Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலில் அப்கமிங் ப்ரோமோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குமரன் சொன்னதை வச்சு விஜய் வந்துட்டு பஸ் ஸ்டாப் கிளம்புவாங்க. அங்கே கிளம்பும்போது வெண்ணிலா நீங்கள் எங்கே போகிறீங்க விஜய் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் பஸ் ஸ்டாப்க்கு போகிறேன், காவேரி வந்துட்டு கொடைக்கானல் போகிறா, நான் அவளை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வெண்ணிலாவும் வருவாங்க. வெண்ணிலா வரும்போது எல்லா உண்மையுமே வந்துட்டு சொல்லிடுவாங்க. காவேரி என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தா, அதனால தான் உங்களை விட்டு போகணுன்னு அவள் நினைக்கிறா. அவங்க சத்தியம் பண்ணி கொடுத்ததோடு இல்லாமல் உங்கள் குழந்தை மேலேயே சத்தியம் பண்ணா, அவள் வயிற்றுல குழந்த இருக்கிறது எனக்கு தெரியும், அதை வச்சு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு நான் விஜய் விட்டு போகிறேன், நீ விஜயை வெளியில் எடுத்துரு அப்படின்னு சொல்லி காவேரி என்கிட்ட கேட்டாங்க. அதனால் நானும் ஓகே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி வெண்ணிலா சொல்லுவாங்க.
இதெல்லாம்
விஜய் கேட்டதுக்கப்புறம் கோவத்தோட உச்சக்கட்டத்துக்கே விஜய் போயிடுவாங்க. என்ன இப்படிலாம் பண்ணியிருக்கா, என்னை இவ்வளோ ஈஸியாக வந்துட்டு விட்டு கொடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லி காவேரி மேலே அவ்வளோ ஒரு கோவத்தோட வருவாங்க.
பஸ் ஸ்டாப்
வந்து காவேரியை பார்ப்பாங்க. காவேரி விஜயை பார்த்ததுமே வந்துட்டு எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவாங்க. விஜய் எங்கடி என்னை விட்டு போகிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. காவேரியோட கையை பிடிச்சி இழுத்து, என்னை ஈஸியாக விட்டு கொடுத்துட்டல, குழந்த மேலே சத்தியம்லாம் பண்ணியிருக்கேன், என் புள்ள மேலே எதுக்குடி சத்தியம் பண்ண அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுவாங்க காவேரி கிட்ட. இதெல்லாம் பார்க்கும்போதே வந்துட்டு ரொம்ப உரிமையோட பேசுகிறது நல்லாவே இருக்கும், சூப்பராக. காவேரி அழுதுகிட்டே இருப்பாங்க பதில் சொல்லாமல். பதில் சொல்லி எதுக்கு அழுதுகிட்டே இருக்க, பதில் சொல்லு எனக்கு அப்படின்னு சொல்லி விஜய் கேட்பாங்க. எனக்கு வேறு வழி தெரியல, நீங்கள் எப்படியாவது வெளியில் வரணுன்றது தான் என் மனசில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி காவேரியும் சொல்லுவாங்க.
இதெல்லாம்
பார்த்துட்டு இருந்துட்டு வெண்ணிலா வந்து இவங்களை ஒன்று சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. நான் வந்துட்டு விஜய் மேலே வச்சுருக்கிறதெல்லாம் லவ் இல்லை, விஜய்க்காக நீ குழந்தை மேலேயே சத்தியம் பண்ணிட்டு நீ விலகி போகணுன்னு நினச்ச பத்தியா, அதுதான் உண்மையான காதல், நீங்கள் ரெண்டு பேர் தான் பெஸ்ட்டு கப்பிள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கையவும் சேர்த்து வெண்ணிலா அவங்கள விட்டு போயிடுவாங்க.
வெ.
இந்த எபிசோட் வந்துட்டு விகா ஃபேன்ஸுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான எபிசோட் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.